ஹாய் நண்பா நண்பீஸ். தமிழக அரசு ஊழியர்கள்லாம் ஒரு 3 முக்கியமான விஷயத்துக்கு தமிழக அரசோடைய கொள்கை முடிவு என்னன்ட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க எல்லாம் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். திமுக, அதிமுக இது மாதிரி பொதுவாக எந்த கட்சி வந்தாலும் சரி, தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்த நிறைய விஷயம் வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. இதில் ஒரு சில முக்கியமான விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா விட்டு போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்படிதான் திமுக வந்தால் நாங்கள் இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றுவோன்ட்டு நிறைய வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனால் 3 வருஷத்துக்கு மேலே ஆகியும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான வாக்குறுதி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் வந்து நிறைவேற்றாமலே இருக்காங்க. அதில் முக்கியமான விஷயம் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், தேர்தல் வாக்குறுதியான ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், சரண் விடுப்பு, அப்புறம் வேக்கன்சி ஃபில் பண்ணுறது. ஸோ இது மீதான அரசின் கொள்கை முடிவு என்ன அப்படின்னு அறிவிக்கணுன்ட்டு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அரசு ஊழியர் சங்கம்லாம் வலியுறுத்தியிருக்காங்க. இது விஷயமா ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பள்ளி கல்வித்துறை செயல்பாடுகள் விஷயமா முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் ஒரு ஆய்வுக்கூட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த ஆய்வுக்கூட்டத்தில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து என்ன உத்தரவு போட்டிருக்காருன்னா, அதாவது நிதி சாராத கோரிக்கைகளை மட்டும் தேர்தலுக்குள்ள நிறைவேற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து உத்தரவிட்டிருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. அதனால நிதி சார்ந்த கோரிக்கைகளான ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் இது மாதிரி ஒரு சில கோரிக்கைகளை நிறைவேற்ற வாய்ப்பே இல்லைன்ட்டு தகவல் வெளியே வந்திருக்கு. இது விஷயமான அப்டேட்லாம் சோஷியல் மீடியா சைட்ஸில், டிவியில், நியூஸ் பேப்பர்லாம் வெளியாச்சு. இது தமிழ்நாட்டில் இருக்க கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர்ஸ் இடையே பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்ன்ற விஷயம் வந்து காணால் நீராக போய்விடுமா அப்படின்னு ஒரு அச்ச உணர்வு வந்து ஏற்படுத்தியிருக்கு. எல்லாருக்குமே தெரியும், லாஸ்ட் 2021 தான் திமுக அரசு வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. அதுவும் அவங்க ஒரு இக்கட்டான டைம்ல வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. அதாவது கொரோனா பேரிடர் டைம்ல ஆட்சிக்கு வந்தாங்க. ஏற்கனவே ஏடிஎம்கே பீரியட்லேயே நிதி நெருக்கடியால் விட்டு போன அந்த டைம்லையும் கொரோனா டைம்லையும் வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் தர வேண்டிய நிதி ஒதுக்கீடுலாம் சமாளித்து நிதி மேலாண்மை மேற்கொள்வதாக முதலமைச்சர் ஸ்டாலினும் தெரிவித்திருந்தார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட சரண் விடுப்பில் கை வச்சார். அதுக்கான உரிமையை வந்து இப்போ வரைக்கும் கொடுக்கவே இல்லை. காலவரையின்றி பார்த்தீங்கன்னா முடக்கியிருக்காங்க. இது இனிமேலும் ஒருபோதும் பார்த்தீங்கன்னா வழங்க இயலாது என்பதாகவே பார்க்கப்படுது. ஸோ சரண் விடுப்பு தான் இல்லைன்னா அட்லீஸ்ட் காலி வேக்கன்சியாச்சும் ஃபில் பண்ணலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே பண்ணுறாங்க. 4 லேக்ஸ்க்கு மேலே காலி வேக்கன்சி வந்து இன்னும் இருக்கான். இந்த காலி பணியிடங்கள் நிரப்பாமல் தனியார் முகமை மூலமாக குறைந்த ஊதியத்தில் பார்த்தீங்கன்னா ஊழியர்களை பணியமர்த்துறாங்க, டெம்பரரி போஸ்டிங்காக போடுறாங்க. இந்த மேட்டரை வந்து சமூக நீதிக்கும் இடஒதுக்கீடுக்கும் முற்றிலும் எதிரான போக்காக இருக்குன்னு சொல்கிறாங்க. கடந்த நவம்பர் 8ஆம் தேதி பள்ளி கல்வித்துறை ஆய்வுக் கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா இந்த நிதி சாராத கோரிக்கைகளை மட்டும் நிறைவேற்ற வலியுறுத்தியிருக்காருல்ல. இந்த மேட்ருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவராகட்டும், பாமக தலைவராகட்டும், இது பண்ண பல கட்சி தலைவர் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க. தேர்தல் வாக்குறுதியை வந்து தமிழக அரசு நிறைவேற்றாமல் வஞ்சிப்பதாக எதிர்க்கட்சி தலைவர்களாம் அறிக்கை வெளியிட்டாங்க. இதற்கு தமிழக அரசும் பார்த்தீங்கன்னா பதில் அறிக்கையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனால் அந்த அறிக்கைகள் பார்த்தீங்கன்னா திமுக தேர்தல் வாக்குறுதியான ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நிறைவேற்றுவது விஷயமா எல்லளவும் குறிப்பிடாம மிகவும் சிரத்தையுடன் தயாரித்திருக்காங்க.
இது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், டீச்சர்ஸ் மத்தியில கடும் அதிருப்தியும் ஏற்படுத்தியிருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலினும் பார்த்தீங்கன்னா பல்வேறு நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு. அதுல பார்த்தீங்கன்னா பொதுவாக அவர் சொல்ற விஷயமே 100% தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் அப்படின்னு உத்தரவாதம் தான் அளிப்பார் தவிர இதுக்கான நடவடிக்கையில இறங்குறதே இல்லைன்னு சொல்றாங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், டீச்சர்ஸோடைய தேர்தல் வாக்குறுதி விஷயமா எதுவுமே தெரிவிக்காம அரசாங்க சார்பில் வெற்றி அறிக்கைகள் மட்டும் வெளியிடுறாங்களே தவிர இது வரைக்கும் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாத, அதுக்கான வெளிப்படைத்தன்மை, அதுக்கான கொள்கை முடிவு, இது விஷயமா எந்த அறிக்கையும் வெளியிடாமல் இருக்காங்க கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஸோ முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் ஆராய்ந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் எப்போ அமல்படுத்த போறாங்க, சரண் விடுப்பு, அப்புறம் காலி பணியிடங்கள் எப்போ நிரப்ப போறாங்க, இவையெல்லாம் மீதான கொள்கை முடிவு என்ன அப்படின்னு அறிவிக்கணும்ட்டு அரசு ஊழியர் சங்கம்லாம் பெரிய அறிக்கையை பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ இது விஷயமா முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து என்ன பண்ணுவார் தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏற்கனவே டிஎம்கே கட்சிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்பு தரக்கூடிய ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அதாவது டிவிகே வந்து உள்ள வந்திருக்காங்க. தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா அரசியலை குதிச்சிருக்காரு. ஸோ இந்த தாக்கம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிஎம்கேக்கு ஆகட்டும் ஏடிஎம்கேக்கு ஆகட்டும் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஓட்டர்ஸ்லாம் வந்து அதிகமாக ஸ்பிட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த டைமில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட ரெக்வஸ்ட்லாம் வந்து திமுக அரசு நிறைவேற்றலைன்னா கண்டிப்பாக வரப்போகிற ஆட்சியில் அவர் எதிர்கட்சியை தலைவராக தான் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் தரப்பில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அந்த விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக ஆச்சு. கண்டிப்பாக இதை ஸ்டாலின் காதுக்கும் போயிருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் இருக்க 1.5 வருஷத்துக்குள்ளே ஏதாவது மேஜிக் நடக்குதா இல்லையான்ட்டு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.